நிரூபித்து ஒரு நல்ல வெற்றி இலக்குக்கு இட்டுச் சென்ற சிந்தராஜ் அவர்கள் இப்பொழுது ஆட்டமிழந்து செல்கின்றார். ஒரு ஓட்டத்தினை பெற்றுக் கொடுப்பதற்காக நவசக்தி ரெட் லயன்ஸின் அனுபவம் வாய்ந்த வீரர், பல களம் கண்ட வீரர் லோகராஜன். ஆறாவது பந்து பரிமாற்றத்தின் முதலாவது பந்திலே அகலப்பந்தென நடுவர்கள் கூற ரெட் லயன்ஸ் அணியினர் தற்பொழுது முதலாவது போட்டியிலே வெற்றி ஈட்டியிருக்கின்றனர். 5 பந்து பரிமாற்றத்திலே தனது வெற்றியை பெற்றிருக்கின்றனர் ரெட் லயன்ஸ் அணியினர்.
எடுக்க இல்லையா? எடுக்க இல்லையா? ஷர்ட் இல்லை, அப்படியே எடுக்க இல்லை.
நடைபெற்று முடிந்த போட்டியிலே ஆட்ட நாயகன் விருதினை தட்டிச் செல்கின்றார். தனது அணிக்காக பல ஓட்டங்களை குவித்து வெற்றி பாதைக்கு இட்டுச் சென்ற ரெட் லயன்ஸ் அணியின் துடுப்பாட்ட வீரர் சிந்தராஜ் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்குரிய மெடலினை வழங்குவதற்காக ரங்கநாதன் அவர்கள், வெளிநாட்டு தொடர்பான ரங்கநாதன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
நான் அதிகமாக ஆசைப்படுறேன் சொல்லி ஏன் அவசரப்படுறேன் லைஃப்ல போகணும்.
அது ஒரு புறம் இருக்க, மறுபுறம்
பின்னேரம் மத்தியானம் லஞ்சு கேட்டுட்டு பின்னேரம் ஒரு நாளைக்கு சராசரி 3000 வருமானம் லாபம்
மன்னிக்க வேண்டும், ஒரு மாற்றம் ஒன்று. ரெட் லயன்ஸ் அணியின் இன்றைய போட்டியின் ஆட்ட நாயகனாக ரவீந்திரன் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அவருக்குரிய மெடலினை எமது கழகத்தின் வெளிநாட்டு தொடர்பாளர் ரங்கநாதன் அவர்கள் வழங்கி கௌரவிப்பார். இரண்டு வீரர்களும் உடனடியாக காரியால நோக்கி விரைத்த வண்ணம் இருக்க கேட்டு நிற்கின்றோம்.
ஆளை தெரியுமே, அவர் வளர்ந்து வர அரசியல் வரும் அரசியல் வடலி மீடியான்னு ஒன்று
ரவீந்திரன் ஓட்டங்களிலும் சரி விக்கெட்டிலும் சரி இரண்டிலுமே தனது சிறப்பான முயற்சியினை காட்டியிருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கு அந்த ஆட்ட நாயகன் விருது வழங்கப்படுகின்றது. அடுத்த போட்டியாக நவசக்தி ஸ்டாலியன்ஸ் அணியினரும்.